ஒரே கருவறையில் முப்பெரும் தேவியர். கல்வி, செல்வம், ஆற்றல், ஆரோக்கியம் இவை மூன்றும் நிறைவாக அமையப் பெற்றிருப்பதே நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுப்பதாகும். தங்களை வணங்கியோருக்கு அவற்றை வாரி வழங்கி அருள் புரியும் வல்லமை படைத்தவர்கள் கலைமகள், அலைமகள், மலைமகள் எனும் முப்பெரும் தேவியர். இவர்களே ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி எனப்படுகின்றனர். கலைமகளான சரஸ்வதிக்கு தனி கோயில்கள் என்பது அரிதிலும் அரிது. விஷ்ணு ஆலயங்களில் அலைமகளையும் சிவ ஆலயங்களில் மலைமகளையும் தரிசித்து அருள் பெறலாம். அதாவது கல்வி, செல்வம், ஆற்றல் போன்ற மூன்று வித செல்வங்களையும் பெற தனித்தனி ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டிய நிலையே உள்ளது. இக்குறையை போக்கும் விதமாக மூன்று சக்தி ரூபங்களும் ஒரே கோவிலில் ஒரே கருவறையில் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள் பாலிக்கும் ஆலயம் சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ளது. வில்லிவாக்கம் ரயில் நிலையத்தை ஒட்டியுள்ள சிட்டிபாபு மேம்பாலம் அருகில் ஜி கே எம் காலனி முப்பத்தி ஆறாவது தெருவில் இந்த அற்புதமான ஆலயத்தை காணலாம். தரணியில் வேறு எங்கும் காண முடியாத திருக்கோயில்களில் அந்நியர் அருள் பாலிக்கும் தன்னிகரற்ற திருக்கோவில் இது என்கின்றனர் ஆலய நிர்வாகிகள். பொதுவாக ஆலயங்கள் அனைத்தும் அங்கு பிரதானமாக வீற்றிருக்கும் கடவுள் பெயரில்தான் குறிப்பிடப்படும். ஆனால் முப்பெரும் தேவியருக்கு உகந்த ஒரு விழாவின் பெயரால் நவராத்திரி திருக்கோவில் என்ற நாமத்தில் அழைக்கப்படுவது இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பாகும். கோவிலில் முன்புறம் பிரம்மாண்ட கொடிமரம் காட்சி அளிக்கிறது. ஆலயத்தின் வெளிப்புறம் வலது பக்கம் தத்தாத்திரேயர் சந்நிதியும் இடதுபுறம் ஷீரடி சாய்பாபா சந்நிதியும் இருக்கின்றன. பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, ராஜ ராஜேஸ்வரி, மீனாட்சி, ஸ்ரீ திரியம்பகேஸ்வரர், சப்த கன்னியர், காமாட்சி, பால திரிபுர சுந்தரி, விசாலாட்சி, துர்க்கை ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். உள் மண்டபத்தில் லட்சுமி ஹயக்ரீவர் வீற்றிருக்கிறார். கல்வி மற்றும் கலைகள் கைவரப்பெற விரும்புவோர் இவருக்கும் சரஸ்வதி அன்னைக்கும் ஏலக்காய் மாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் போதும், ஊர் மெச்சும் அளவுக்கு கல்வி மற்றும் கலையில் புலமை பெறலாம் என்கின்றனர். முப்பெரும் தேவியரின் இடதுபுறம் குபேர விநாயகரும் வலதுபுறம் பாலமுருகனும் காட்சியளிக்கின்றனர். அருள்மழைக்கு மட்டுமின்றி அலங்காரங்களுக்கும் இக்கோவில் சிறப்பு பெற்றதாகும். ஒவ்வொரு இந்து பண்டிகை தினங்களிலும் இங்கு மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் விசேஷ அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
பௌர்ணமி நாட்களில் விதவிதமான காய்கள் மற்றும் பழங்களால் பந்தல் தோரணங்கள் அமைக்கப்பட்டு அதன் மத்தியில் முப்பெரும் தேவியர் காட்சி அளிப்பது கண்கொள்ளா காட்சி என்று வியக்கின்றனர் பக்தர்கள். பஞ்சமி திதிகளில், அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்த ஐந்தாவது நாட்களில் இந்த வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. வீட்டுமனை, விவசாய நிலம் உள்ளிட்ட பூமி தொடர்பான கோரிக்கைகளை அப்போது அன்னை முன் வைத்தால் குறுகிய காலத்திற்குள் அந்த கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நிச்சயம் என்கின்றனர். பில்லி சூன்யம் தோஷங்கள் போக்கவும் இங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இக்கோவிலில் நவராத்திரி விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் இங்கு நடந்த நவராத்திரி விழா பலரையும் வியக்க வைத்துவிட்டது. பத்து நாட்கள் நடந்த விழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபத்தில் அன்னையானவள் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். நவராத்திரியை முன்னிட்டு நடத்தப்பட்ட கொலுவை கண்டவர்கள் அதை பாராட்ட தவறவில்லை. உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் கூட தருவிக்கப்பட்ட நாற்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொம்மைகள் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இதில் புராண நாயகர்கள், ஆன்மீக பெரியோர்கள் மட்டுமின்றி அரசியல் புள்ளிகளும் அன்றாடம் காட்சிகளும் கூட இடம்பெற்றிருந்தன. சந்திராயன் மூன்றில் மூலம் உலகத்தையே இந்தியாவை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த இஸ்ரோவின் சாதனையை செயல்காட்சி வடிவில் பக்தர்கள் கண்முன் நிகழ்த்தி காட்டியது கொலுவில் ஹைலைட்டாக இருந்தது. சந்திராயன் மூன்று திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் கணினி முன் அமர்ந்திருக்க ஒரு பட்டனை தட்டியவுடன் ராக்கெட் ஒன்று பூமி பந்தில் மேலிருந்து உயரச் செல்வது, அது வானில் சுற்றி வருவது, பின்னர் நிலவில் விக்ரம் லேண்டர் தரையிறங்குவது, பின் அதன் உள்ளே இருந்து பிரக்யான் ரோவர் வெளிவந்து நிலவில் சுற்றி வருவது என ஒவ்வொன்றும் நம் கண்முன்னே நடப்பது போன்ற செயல்காட்சியை பாராட்டாமல் இருக்க முடியாது. வாசுகி என்னும் சர்ப்பத்தை கயிறாக கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் நிகழ்வும் செயல்காட்சியாக வைக்கப்பட்டிருந்தது. பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து வெளிவந்த அமிர்தம், லட்சுமி, காமதேனு, ரம்பை, மேனகை, திலோத்தமை, வெண்புரவி, ஜுராவதம், யானை, ரத்தினம், பாரிஜாதம், வில், சந்திரப்பிறை, கற்பகத்தரு, சங்கு குடை, மூதேவி ஆகியவையும் அருகில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கிருஷ்ணனை கோபியர்கள் துரத்தும் காட்சியும் கூட செயல் வடிவத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது. கம்பீரமான அத்திவரதர் சிலை மற்றும் பக்தர்களை கண் திறந்து பார்ப்பது, வலது கையை தூக்கி அருள் பாலிப்பது போன்று இயங்கிய வெங்கடாஜலபதி சிலை ஆகியவையும் பார்வையாளர்களை பக்தி பரவசமாக்கியது. நன்றி, வணக்கம்.